சாப்பிடு மருமவள, ஆ காட்டு. என்னது ஆ காட்டா? ஆத்தாடி, இங்க நாலுமுடிக்கு பெரிய விருந்தேல நடக்கு. ஆ காட்டு மருமவள, அத்தை உனக்கு ஊட்டி விடுதே. ரொம்ப டேஸ்டா இருக்குதே. ஏட்டி, உங்க மகனும் சாப்பிட தானே வந்தாரு, அவரையும் சாப்பிட சொல்லிருக்கலாம்ல. நீ பேசாம இரு மருமகள, வயித்துக்கு வஞ்சகம் இல்லாம நீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது என் மகன் கண்ணு போட்டான்னு வச்சுக்க, அப்புறம் வயித்தால உனக்கு போயிரும்ல. அத்தாடி, மருமவ சாப்பிடறத பார்த்து மவன் கண்ணு போட்டு மருமகளுக்கு வயித்தால போயிருமாம்ல. மாமியாருக்கு என்ன கவலை பாத்தீங்களக்கா? வனஜக்காவுக்கு கவலையா? ஆமா கமலா, நான் இந்த வனஜக்கா பேசுறத பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். மரும மேல என்ன அக்கறை, அதுல ஒரு கால் வாசி துரும்பு கூட மவன் மேல இல்லையா? இதுக்கு முன்னாடி எல்லாம் மருமவ வாசி சொத்தை வாங்கி திங்க அவளுக்கு வயித்தால போகட்டும் சாபம் ஊட்டிட்டு இருப்பாவோ. இப்ப மவன் கண்போர் போட்டு வயித்தால போயிரும்னு என்ன சங்கடப்படுதாவம்மா? அட என்ன மருமகளை பாத்துக்கிட்டே இருக்க, அள்ளி எடுத்து சாப்பிடு. நானே உனக்கு ஊட்டி விட்டுருவேன். ஆனா உனக்கு நீயா அள்ளி எடுத்து சாப்பிட்ட மாதிரி இருக்காது பத்தியா? ஆமாத்தே, நீங்க சொல்றது கரெக்ட். இவ்வளவு நாளா நாலு வீட்டுல வாசி சோத்தை வாங்கி தின்னுட்டு உனக்கு நாக்கெல்லாம் செத்து போய் கிடக்கும்ல மருமகள. அதனாலதான் உனக்கு சுருக்கு முறுக்குன்னு குழம்பு வச்சிருக்கேன். சாப்பிடு மருமகள, நல்லா அள்ளி எடுத்து சாப்பிடு. சுருக்கு முறுக்குன்னு குழம்பு வச்சிருக்காங்களாமா? யாத்தாடி, வனஜக்கா நல்லா பேசுதாவுல்ல. ஆமாக்கா, இந்த அக்காவா இப்படி பேசுதாவோ? இல்லனா இவங்க உடம்புல ஏதாவது ஆவி கீவி பூந்து இப்படி எல்லாம் பேச சொல்லுதா? ஒண்ணுமே புரிய மாட்டேக்க. என்ன கமலா, ஆவி கீவின்னு சொல்லி பயமுறுத்துத? ஏக்கா, நான் பயமுறுத்தலக்கா. வனஜக்கா இப்படி எல்லாம் பேசப்பட்ட ஆள் இல்ல பத்தியா, அதனாலதான் ஆவி ஏதாவது உடம்புக்குள்ள புகுந்திருக்குமோன்னு எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். குழம்பு என்ன ஒரு நல்ல வாசனை இது. ஆமா, இது என்ன மரகதக்கா வீட்டுல வாங்கின மீன் குழம்பு மாதிரி இருக்கு. அதுவா மருமகள, மரகதம் வைக்கப்பட்ட மீன் குழம்புனா உனக்கு உசுருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதான் அவகிட்ட காலையிலேயே போய் மீன் குழம்பு எப்படி வைக்கணும்னு கேட்டுட்டு வந்து வச்ச பாத்துக்க. அட ஆமா, வனஜக்கா காலையிலேயே என்கிட்ட வந்து மீன் குழம்பு எப்படி வைக்கணும்னு வந்து கேட்டுட்டு போனாவல. ஏங்கா இந்த அக்காவுக்கு மீன் குழம்பு வைக்கலாம் தெரியாதா? தெரியும் கமலா, நானும் அதை கேட்டனே. ஏக்கா, இத்தனை வருஷமா நீங்களும் மீன் குழம்பு வைக்கல, என்கிட்ட வந்து எதுக்கு நீங்க கேக்கேன்னு. அதுக்கு அந்த அக்கா சொன்னாவோ, நீ வைக்கப்பட்ட மீன் குழம்பு தனி பக்குவம், கை பக்குவம், நல்லா ருசியா இருக்குமே, அதான் கேட்டுட்டு போலாம்னு வந்தேன்னு சொன்னாவ பாத்துக்க. அட கடவுளே, மருமகள, மீதி எந்த குழம்பும் நீ வாசல வாங்கி சாப்பிட்ட மாதிரி இருக்காது. என்னத்தை சொல்லுதிய? ஏன்னா மீதி இருக்கப்பட்ட ஐட்டம் எல்லாம் நண்டு, சொரா, காடை, கௌதாரி, இதெல்லாம் உனக்கு யார் வீட்லயும் வாசல கொடுக்க மாட்டாவல்ல.
ஆமா, 500 600 ரூபான்னு நாங்க காடை கௌதாரி எல்லாம் வாங்கி செஞ்சு எடுத்து உங்க மருமகளுக்கு நாங்க வாசியில கொடுப்போம்ல. மருமவ எச்சு கையால கூட ஓட்ட மாட்டா. நல்லா பேசவ பாருங்கக்கா. எத்தே, நான் வாசில இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டதில்ல, எனக்கு யாரும் கொடுக்க மாட்டாவோன்னு என்ன பார்த்து நீங்க கிண்டல் தானே பண்ணுதிய? அட என்ன மருமோள, நான் போய் உன்னை கிண்டல் பண்ணுவேனா? நீ எங்க வீட்டு குல விளக்கு, குத்து விளக்கு, நான் எப்படி உன்னை போய் கிண்டல் பண்ணுவேன்? இந்த நாலு முடி இவிய வீட்டு குத்து விளக்கா குல விளக்கா, நல்லா வப்பா பாருங்க உங்களுக்கு ஆப்பு விளக்கு. மருமோள, இந்த நண்டு காடை கௌதாரி எல்லாம் நீ சாப்பிடணும்னு ஆசைப்படுவேல மருமோள, அதனாலதான் உனக்காக பார்த்து பார்த்து சமைச்சு வச்சிருக்கேன். சாப்பிடு மருமோள. மருமோள, ஆட்டு நல்ல எலும்பு சூப்பு அடுப்புல கொதிச்சுட்டு கிடக்கு, நான் கொஞ்சம் எடுத்துட்டு வரட்டா? எது, நான் முதல்ல இது எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிக்கேன். சாப்பிட்டதுக்கு அப்புறமா நான் சூப்பு குடிச்சுக்கிடுவேன். சரி மருமோள, எல்லாம் உன் இஷ்டப்படிதான், நீ சாப்பிடு நல்லா. நடக்கிறது, ஓடுறது, தாவறது, பறக்குது எல்லாம் என் இலையில தான் இருக்கு. என் மாமியாரு எனக்கு கல்யாணம் முடிஞ்ச புதுசுல கூட மறுவீடு விருந்தா இந்த மாதிரி வச்சதே கிடையாது. என்ன ருசி, என்ன ருசி. யாத்தாடி 10 நிமிஷத்துல இலைய வலிச்சு நக்கிட்டாளா. மருமோள, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு வைக்கட்டுமாமா? வேண்டாம் தே. பாத்தீங்களா, எனக்கு வயிறு இப்ப நல்லா நிறைஞ்சு போச்சு. ரொம்ப சூப்பரா இருந்ததே உங்க விருந்து. ஏக்காங்க பாத்தியா, நம்ம 4 மணிக்கு மாப்பிள்ளை வந்துட்டாரு. பொண்டாட்டி சுவாத்த அப்படியே முழுங்கிட்டாளா, இல்லன்னா நமக்கு ஏதாவது மிச்சம் மீதி வச்சிருக்காளான்னு பாக்க வந்திருப்பாரோ? அப்படியே தான் இருக்குக்கா. முகத்தை பாத்தியா, அப்படியே சிரிச்ச முகமா நிக்காரு. ஏதே, நான் நல்லா வயிறார சாப்பிட்டேன் தே. இந்த வாழை இலைய நல்லா கழுவி வைங்க, ராத்திரிக்கு சாப்பிடறதுக்கு ஆகும்ல. என்ன மருமோள சொல்லுதா? எத்தே, நீங்க வயிறு பசியில இருக்கீங்களோ, அதான் நான் சொன்னது ஒண்ணும் உங்க காதுல உழலன்னு நினைக்கேன். எத்தே, இந்த வாழை இலைய நல்லா கழுவி எடுத்து வைங்க, ராத்திரி சாப்பிடறதுக்கு ஆகும்ல, அதத்தான் சொன்னேன். எத்தே, நம்ம ரூபா போட்டு வாழை இலைய வாங்கியிருக்கோம், அது வேஸ்ட் ஆயிடக்கூடாது பத்தியலா? அடி பாவி, ரூபா வேஸ்ட் ஆயிடக்கூடாதுன்னு வாழை இலைய கழுவி வைக்க சொல்லுதா? பாத்தியால என் மருமோள என்ன பொறுப்பா இருக்கான்னு. ரூபா போட்டு வாங்கின வாழை இலைய வேஸ்ட் ஆயிடக்கூடாதுன்னு ராத்திரி சாப்பிடறதுக்காக என் மருமக இந்த வாழை இலைய கழுவி வைக்க சொல்லுதா. நீ இந்த மாதிரி பொறுப்பா இருக்கணும்னு என்னைக்காவது ஒரு நாளாவது நீ யோசிச்சிருப்பியால?
இல்லம்மா, நான் ஒரு நாள் என்ன ஒரு நிமிஷம் கூட நான் இந்த மாதிரி யோசிச்சதே இல்ல. உன் மருமவ நல்ல பொறுப்பாதான் இருக்கா. ஆமா, இந்த இலையே மீனாட்சி பாட்டி சாப்பிட்டுட்டு தூர போட்டது, அத நானே கழுவி கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். எனக்கு பொறுப்பு இல்லையாம்ல?
என்னல சொல்லுத? மீனாட்சி பாட்டி சாப்பிட்டுட்டு போட்ட இலைய நீ கழுவி கொண்டு வந்தியா?
ஆமா, பின்ன என்னம்மா, உன் மருமகளுக்குன்னு காடை கௌதாரி நண்டு மீனுன்னு எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொன்ன. எல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் ரூபா தீர்ந்து போயிட்டு, எம்மா எல்லாத்தையும் வாங்கிட்டேமான்னு உன்கிட்ட போன் பண்ணி சொன்னேன். அப்ப நீ என்ன சொன்ன? இல்ல என் மருமகளுக்கு சாப்பிடறதுக்கு வாழை இலைய வாங்கிட்டு வான்னு சொன்னேன் இல்லம்மா.
ஆமா, எல்லாத்தையும் வாழை இலையில வச்சு சாப்பிட்டாதான் அதனால நல்லா இருக்கும், அதனால வாங்கிட்டு வர சொன்னேன்.
என் மருமகளுக்கு நான் சாப்பாடு வாழை இலையில தான் பரிமாறுவேன், நீ வாழை இலைய மட்டும் வாங்காம வந்துடாதன்னு என்கிட்ட சொன்னேன்லம்மா. சரி நீ சொன்ன மாதிரி சரி வாழை இலைய வாங்குவோன்னு பார்த்தா ரூபா ஒத்த ரூபா கூட என்கிட்ட இல்ல, வாங்காம வராதுன்னு வேற சொல்லிட்டேன். அதனாலதான் என்ன பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டே வர்ற வழியில மீனாட்சி பாட்டி சாப்பிட்டுக்கிட்டு இந்த இலைய தூர போட்டாவோ. சரி இந்த வாழை இலை இப்ப வேஸ்டா தானே போகுது, சரி நமக்காவது அது யூஸ் ஆகட்டுமே தான் எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். பாருமா, உன் மருமவ எப்படி பொறுப்பா இருக்காளோ அதே மாதிரி நானும் பொறுப்பா தான் இருக்கேன், தெரிஞ்சுக்க.
யாத்தாடி, மாப்பிளையும் பொண்டாட்டியும் என்ன பொறுப்பா இருக்காவோ. இப்படியாப்பட்ட பொறுப்பு நமக்கு மட்டும் இருந்திருந்தா நம்ம வீட்டுல நிறைய ரூபாய் சேர்த்து வச்சிருக்கலாமே. பாத்தேலக்கா ரெண்டு பேரும் எப்படியாப்பட்ட அறிவு ஜீவியா இருக்காவோன்னு. காலையில தான் 4 இட்லி தின்னுபிட்டு 2-3 துண்டு இலைய வேஸ்டா தூர போட்டுட்டேனே. இவ ரெண்டு பேரையும் பார்த்தாவது நாம எப்படி பொறுப்பா இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிடணும். ஏடி பாத்தேலா உங்க மகனையும் நான் எவ்வளவு பொறுப்பாளியா மாத்திருக்கேன்னு. மருமலா உங்க ரெண்டு பேரையும் பார்த்து இனி நானும் நல்ல பொறுப்பான ஆளா மாறிடுவேன். அந்த இலைய கொண்டா மருமலா, ராத்திரி சாப்பாட்டுக்கு ஆகும்ல. இந்தாங்க தேய், தாராளமா எடுத்துட்டு போங்க. எப்பா நான் பெத்த மவனே, அறிவாளி மவனே, என் பிள்ளை எவ்வளவு பொறுப்பான ஆளா மாறிட்டா. எல்லாத்துக்கும் என் மருமவ தான் காரணம். என் மேல உள்ள அக்கறையில ஒரு 4 வார்த்தை பேசிவிட்டா. இப்ப அப்படி என்னத்த பேசிட்டா இப்ப தனி கொடுத்தனம் போனா. அவளுக்கு என் மவன் சப்போர்ட். இப்ப என் மவ இருக்கிறதுனால எனக்கு என்ன காப்பி போட்டு கொண்டு வரேன்னு போயிருக்கா. இந்நேரம் என் மருமவளை நான் நம்பிக்கிட்டே இருந்திருந்தோம்னா இந்நேரம் நான் அனாதையா தானே இந்த வீட்டை படுத்திருந்திருப்பேன். இதை சொன்னோம்னா என்னமோ நான் என் மவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுற மாதிரியும் என் மருமவளை நான் பிடிக்காம பேசுற மாதிரி தான் இருக்கு எல்லாருக்கும். என்ன மாதிரி பிரச்சனையெல்லாம் அனுபவிச்சாதானே அவங்க அவங்களுக்கு தெரியும். திமிரு பிடிச்சவா என் மைனிகாரி எப்படி கிச்சனை வச்சிருக்கான்னு பாரு. காப்பி போடுறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் தனியா வைக்கணும். அதே மாதிரி டீ போடுறதுக்குன்னு பொருட்களை எல்லாம் தனியா வைக்கணும். அப்புறம் குழம்பு ரசம்னு எந்தெந்த பொருள் எல்லாம் தேவைப்படுதோ அப்படி அப்படி தனித்தனியா வைக்க வேண்டியதானே. என்னமோ மருமவளா வந்த உடனே கிச்சனே அவளுக்கு தான் சொந்தங்கிற மாதிரி அவ இஷ்டத்துக்கு அடுக்கி வச்சிருக்கா. இப்பதான் அண்ணா விட்டு விட்டு போயிட்டாள. இந்த கிச்சன்ல வேற இப்படி அடுக்கி வச்சிருக்கா. எந்தெந்த பொருள்லாம் எங்க இருக்குன்னு தேடி எடுக்க வேண்டியதா இருக்க. எங்க அம்மா வேற காத்துக்கிட்டு இருப்பாவோ, சீக்கிரமா காப்பி போட்டு கொண்டுட்டு போகணும். இந்த பால் பாக்கெட்டை வேற எங்கன வச்சு தொலைச்சாவோன்னு தெரியல. சரி பால் காப்பி வேண்டாம், அதான் நம்ம நல்லா சூப்பரா கடுங்காப்பி போட்டிருக்கோம்ல, இதே கொண்டு கொடுப்போம். நான் அடுக்காலைய ஒரு வழியா தேடி கண்டுபிடிச்சு எங்க அம்மாவுக்கு காப்பி போட்டதே பெரிய விஷயம். இதுல பால் காப்பியா இருந்தா என்ன, கடுங்காப்பியா இருந்தா என்ன, ரெண்டுமே காப்பி தானே. தாயே என்ன பெத்த தாயே, காப்பி ரெடி. என் மைனிகாரிக்கு ஒரு திமிருத்தனம், அவ இல்லாட்டி நாங்க அடுக்காலையில எந்த வேலையும் செஞ்சிட மாட்டோம், எதுவும் செஞ்சு தின்னுக்கிட மாட்டோம்னு. இப்ப போட்டோம்ல சுட சுட காப்பி. எம்மா your coffee is ready. எம்மாடி எம்மாடி மேனகா, காப்பி போட்டியாமா?
காப்பி கொதிக்கப்பட்ட வாசம் எங்க வரைக்கும் வருது? தாயே காப்பி ரெடி, தாயே காப்பி ரெடி, எந்திரிங்க சூட குடிங்க, காப்பி ரெடி. என் மவ முகத்துல என்ன சந்தோஷம். என் பிள்ளை இப்போ போல எப்பவும் நல்ல சந்தோஷமா இருக்கணும். உன் ஆசீர்வாதத்தோட நான் எப்பவும் சந்தோஷமாதாம்மா இருப்பேன். நீ எந்திரிச்சு உட்காரு, காப்பிய குடிமா. சரி மக்கா. சே, என் பிள்ளை எனக்காக என்னென்ன வேலையெல்லாம் பார்க்காம. எம்மா வேலையெல்லாம் பார்த்து நான் ஒன்னும் கஷ்டப்படலாமா? என்னோட கடமையை தானமா நான் செய்தேன். காப்பி நல்ல மணமா இருக்க. மணமாதாம்மா இருக்கும். இன்னும் மணமா வேணும்னா சொல்லு, ஒரு 5-6 மல்லிப்பூவை போட்டு தாரேன். நல்ல காமெடியா பேசுதமக்கா. இவன் காமெடியா இல்லம்மா, உண்மையதான் சொல்லுவேன். மணமா இருக்கணும்னா சொல்லு, இன்னொரு 5-6 மல்லிப்பூவை காப்பில போட்டு கலக்கி தரேம்மா. கையிலேயே வச்சுக்கிட்டு இருக்க, காப்பிய குடிமா, சூடு ஆறிட போகுது. சரிமக்கா, என் மவ என்ன அக்கறையும் பாசமுமா சொல்லுதா. ஏம்மா என்னாச்சுமா? அக்கறையும் பாசத்தையும் கலந்து உனக்கு சூடா காப்பிய போட்டு வந்து கொடுத்தா அத குடிச்சுப்புட்டு என் மூஞ்சிலே துப்புதே. வாய மூடிட்டு கிறுக்கி திமிரு பிடிச்சவள, உனக்கு காப்பில சீனியா போடணுமா இல்ல உப்பு போடணுமான்னு கூட உனக்கு தெரியாதாடி? ஐயோ, உப்பும் சீனியும் ஒரே வெள்ளை கலர்ல தானே இருக்கு. அதனால சின்ன தவறுதல் நடந்து போச்சே. சமாளிப்போம். எந்த ஒரு தடையையும் நாம முன்னேறி செல்லக்கூடிய பாதையா மாத்தணும். என்னடி காப்பில உப்ப போட்டு கொண்டு வந்திருக்கேன்னு கேட்டதுக்கு நீ பாட்டுக்கு வாயை திறக்காம நின்னுகிட்டு இருக்க? எம்மா அது வந்து என்னடி கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சிட்டு கிடக்க? உனக்கு என்ன என்ன பார்த்தா காமெடியா தெரியுதா? எதுக்குமா இப்படி கோவப்பட்டு கிடக்க? உனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு பத்தியா, அதனால உனக்கு உடம்புல சூடு சொரணை எல்லாம் இருக்கான்னு நான் செக் பண்ணணும்லாமா? அதுக்குதான் காப்பில சீனிக்கு பதிலா உப்ப போட்டு கொடுத்தேன். என்னது, பரிமளத்துக்கு சூடு சொரணை இருக்கான்னு பாக்கிறதுக்கு காப்பில உப்ப போட்டு கொடுத்திருக்காளா? சரியான ஆளுதான் இவ. என்னடி கதை விட்டுக்கிட்டு இருக்க? எம்மா கோவப்படாதம்மா, அதான் சொன்னோம்ல உனக்கு சூடு சொரணை எல்லாம் கரெக்டா இருக்கா இல்லையேன்னு செக் பண்ணேன்னு. மேனகா நல்லா செக் பண்ணுனா போ. அப்ப உங்க மைனிகாரி இதே தானே செக் பண்ணுனா? என்ன பாட்டியே சொல்லுதியே? ஆமா, உன் மைனிகாரி உங்க அம்மைக்கு அடிபட்டதுனால பழசெல்லாம் மறந்து போயிட்டாளா, இல்லனா இப்ப உள்ள ஞாபகத்துல தான் இருக்காளான்னு தானே? எத்தே, இது நம்பர் 1 2ஆன்னு சொல்லுங்க, இப்ப நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்கன்னு அவ கேட்டா. காப்பில சீனி போட்டு கொடுக்கறதுக்கு தெரியாம உப்பள்ளி போட்டு கொடுத்துக்கிட்டு என்னமோ செக் பண்ணுனே செக் பண்ணுனேன்னு நீ மட்டும் சொல்லிட்டு கிடக்க. அன்னைக்கு உன் மைனிகாரிய மட்டும் எங்க அம்மைய பத்தி இப்படி சந்தேகப்படுதான்னு குத்தம் குறையா சொல்லிக்கிட்டு இருந்தா. இங்க பாருங்க பாட்டியா, சும்மா எதையாவது ஒண்ணு சொல்லி எங்க அம்மைக்கு எனக்கும் சண்டையை மூட்டி விட்டுறாதீங்க. ஆமாம்மா, எனக்கு வேற வேலை வெட்டி இல்ல பத்தியா, உனக்கும் உங்க அம்மைக்கும் சண்டையை மூட்டி விடுறதுக்கு தான் வந்திருக்கேன். பாத்தியாம்மா, எல்லாம் நான் உன் நல்லதுக்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த பொண்ணு தாய் பாட்டி என்னடான்னா மைனிகாரிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்க பாக்காவாமா. ஏ பரிமளா, உன் மவ சொல்லதையெல்லாம் நம்பாத. உப்புக்கும் சீனிக்கும் வித்தியாசம் தெரியாம உனக்கு கலக்கி போட்டு கொடுத்துக்கிட்டு என்னத்தெல்லாமோ சொல்லி சமாளிச்சுட்டு கிடக்கா. ஏ பொண்ணு தாயி, என் மவளாது சமாளிக்க, ஆனா என் மருமவ எனக்கு முடியாத கட்டத்துல விட்டுட்டு போயிட்டா தானே. அப்படி சொல்லுமா என்ன பெத்தவள. கேட்டேளா பாட்டியா, எங்க அம்மைக்கு தலையில அடிபட்டதுக்கு அப்புறம் தான் சரியான லெவல்ல இருக்காவோ. மாமியாரையும் மருமவளையும் சேர்த்து வைக்கன்னு சொல்லிக்கிட்டு என்னையும் எங்க அம்மையும் பிரிச்சு விட்டுறாதிய. போங்க, உங்களுக்கும் ஒரு மருமவ இருக்கால்ல, அவ என்ன வேலைய பாக்கான்னு வீட்டுல போய் பாருங்க. எங்க வீட்டு விஷயத்த நாங்களே பாத்துக்கிடியோம். ஒன்னா நம்பர் திமிரு பிடிச்சவம்மா இவ. பரிமளா, இப்ப உன் நேரம் சரியில்ல, நான் இப்ப போயிட்டு நாளைக்கு வாரேன். போங்க போங்க, கிளம்புங்க, காத்து வரட்டு. திமிரு பிடிச்சவ என்னன்னு பேசுதா? அவ அம்மா காரிக்கு காப்பில உப்பு போட்டு கொடுத்திருக்காள்ல, அதுக்கு முன்னாடி இவளுக்கு ஒரு பெரிய சொம்பு நிறைய காப்பிய போட்டு ஒரு 2 பாக்கெட் உப்பு அள்ளி போட்டு கொடுத்திருக்கணும் குடின்னு. இப்பயாவது உனக்கு சூடு சொரணா வரட்டும்னு. அப்படி குடிச்சா கூட இவளுக்கெல்லாம் சூடு சொரணா வரவே வராது. ஏம்மா கொஞ்சம் இருந்துக்க, இஞ்சி பட்டை ஏலக்காய்லாம் போட்டு உனக்கு சூடா மசாலா டீ கொண்டு வரேன். ஏடி மசாலா டீ வைக்கேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் கஞ்சியை காய்ச்சி விடாத டீ. உனக்கு எப்பவுமே காமெடி தான்மா. எப்பா நல்ல வேலை, எப்படியோ சமாளிச்சிட்டோம். முதல்ல இந்த சீனியையும் உப்பையும் தனித்தனியா இடத்துல பிரிச்சு வைக்கணும். காப்பி போடுறதுக்கே இந்த நிலைமை. இனி அடுத்தது எங்க அம்மா சாப்பாட்டை கொண்டா, இட்லியை கொண்டா, தோசையை கொண்டான்னு கேப்பாவளே. எதையும் தாங்கும் இதயம் கொண்டவள் இந்த மேனகா. எல்லாத்தையும் சமாளிப்போம். எப்படியோ மைனிகரிய வீட்டை விட்டு வெளியே துரத்தணும்னு நினைச்சேன். அவங்களே போயிட்டாவோ, அந்த ஒரு வேலை நமக்கு மிச்சம். நான் பிழைத்துக் கொள்வேன், என் மைனியை வீட்டுக்குள்ளே விட மாட்டேன். பரவாயில்ல, ஆயிரம் தான் இருந்தாலும் என் மவ எனக்கு அடிபட்டிருக்குன்னு தெரிஞ்ச உடனே மாமியார் வீட்டுல இருந்து இங்க கிளம்பி வந்துட்டாளே. என் மருமவ என்ன பார்க்க மாட்டேன்னு வீட்டை விட்டு வெளியே போயிட்டா. ஆனா என் மவ அவதான் என்ன கடைசி வரைக்கும் இருந்து காப்பாத்துவா. அந்தி மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகின்றது. என் மருமவ என்ன அளவோல பாடுதா, அவ பாடுறத உட்கார்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்க. அட என்னாச்சு மருமோள, நீ பாடுனது கேட்டு நான் கந்திசி போட்டுட்டேன் போலக்க, அதான் பிள்ளைக்கு இருமல் வருது போலக்க. ஆமா, இவிய பாடுறத கேட்டு கந்திஷ்டி போட்டுட்டாவ, அதான் பிள்ளைக்கு இருமல் வருது. ஐயோ, என் மருமவ எப்படி இருமதா? மருமோள, எது பயப்படாதே, நீங்க எனக்காக ஆசைப்பட்டு சமைச்சு வச்சது எல்லாத்தையும் 4 நாளைக்கு சேர்ந்த மாதிரி ஒத்தையில அவ்வளத்தையும் முழுங்கணும் பாத்தீங்களா? அது அவ்வளவு தொண்டை வரைக்கும் நிக்குது பாத்துடுங்க. அப்ப தொண்டை குழிய அறுத்துட்டோம்னா தின்னது எல்லாம் வெளியே வந்துரும் போலுக்க. பாத்தியாலக்கா, 4 நாளைக்கு தேவையான சாப்பாட்டை ஒரே நாள்ல முழுங்குனாலாம். ஆமா, அவளுக்கே தெரியுது நாம கொஞ்சம் ஓவரா தான் ஆட்டம் போடுதோம்னு. அதான் 4 நாளைக்கு அப்புறம் சோறு கிடைக்காம வரும் பாத்தியா, அதுக்கு தான் 4 நாளைக்கு இது சேர்த்து ஒரே நாள்ல அவ்வளத்தையும் முழுங்கிட்டா. நான் அப்பவே நினைச்சேன், லே முக்காடு, ஏ முக்காடு மோகன், அதை எடுத்துட்டு வால. முக்காடு மோகனை எதை எடுத்துட்டு வர சொல்லுதாவோ?
இந்தாம்மா வெத்தலை பாக்கு.
ஏல, என் மருமவ அசைவ சாப்பாடு சாப்பிடுதா, அதனால அவளுக்கு சீரணிக்கிறதுக்காக வெத்தலை பாக்கு வேணும் வாங்கிட்டு வான்னு எப்பவுமே நான் உன்கிட்ட சொன்னேன். உனக்கு இந்த வெத்தலையும் பாக்கு வாங்கிட்டு வரதுக்கு இவ்வளவு நேரமல?
இம்மா கடையில கொஞ்சம் கூட்டமா இருந்துமா, வாங்கிட்டு வர்றதுக்கு நேரமாயிட்டு.
ஏம்ல கூட்டமா இருக்குன்னு சொல்லுத? என் மருமக பேரை சொன்னா சீக்கிரமாவே தந்திருப்பாம்ல.
பேசாம இருமா, என் பொண்டாட்டிக்குன்னு சொன்னதுனாலதான் அவன் கடைசியில தந்தான். நேத்துக்கு கடையில இருந்து 4 முட்டைய வாங்கினாலாம், அதுக்கே இன்னும் ரூபாயை கொடுக்கலையா. நான் இப்ப வெத்தலையை கேட்ட உடனே வெத்தலையும் தரமாட்டேன், வெத்தலை கூட ஃப்ரீயா கொடுக்கக்கூடிய சுண்ணாம்பையும் தரமாட்டேன்னு சொல்லிட்டான்.
அவன் அப்படி சொன்னானா?
ஆமா, ரூபாயை கொடுக்காம பொருளெல்லாம் தருவாவுளாக்கும்.
ஏம்ல, என் மருமக 4 முட்டையை வாங்கி அவிச்சு தின்னுட்டான்னு உனக்கு என்ன பொறாமையால? புள்ள பாவம், உடம்பு உடம்பு தேத்துட்டு இருந்தே முட்டையை வாங்கி தின்னுருக்கா. நம்ம வீட்டுக்கு வந்த பிள்ளைய நாம நம்மள நல்லபடியா பாத்துக்கிடணும். நாம சோறு திங்காட்டாலும் பரவாயில்ல, என் மருமகளுக்கு பிரியாணி தான் வாங்கி கொடுக்கணும். என்னல நான் சொன்னது கேட்டுதே இல்லையா?
கேட்டுச்சு கேட்டுச்சு. இந்த வெத்தலை.
கொண்டா, என் மருமவ எவ்வளவு நேரமா இருமிட்டு கிடக்கா தெரியுமா? அவளுக்கு சரியா சீரணமாகல போலுக்கு. ஏ அப்பா, 4 மணிக்கு சோத்த போட்டது காணாம சீரடிக்கிறதுக்கு வெத்தலை வேற வாங்கி கொடுக்காவளாக்கும் மாமியாரு. கமலா, இது சரி இல்லையா? ரீலு கொஞ்சம் ஓவரா தான் ஓடுத மாதிரி இருக்கு. ஆமாக்கா, 4 முடிக்க ரீலு கொஞ்சம் ஓவரா தான் ஓடுது. ஹலோ மம்மி, டாடி, அம்மி, தாடியா. ஏல பாத்தியால, என் மருமவ உங்க மாமியார் மாமனார்ட்ட தான் பேசுதா. நாளைக்கு பணத்தோட வருவான்னு நினைக்கேன்.
எம்மா, பணம் வந்த உடனே இந்த வெத்தலைக்கும் சுண்ணாம்புக்குள்ள ரூபாயை கொடுத்துறணும் என்ன?
இல்ல வெத்தலை சுண்ணாம்புன்னு எண்ணத்துல சொல்லிட்டு கிடக்க, அந்த கடையவே வாங்கிருவோம்.
<laughs> அது சரிதான்.
ஆமா, செக்கா கொடுத்துறீங்களா? என் மருமகள செக்கெல்லாம் ஒண்ணு வேண்டாம், அம்மி ஆட்டோர்ல அந்த மாதிரி வாங்கி கேளு. ஏன்னா செக் வாங்கணும்னா அதுல தேங்காவெல்லாம் போட்டு அரைச்சு எண்ணெய் எடுக்கிறதுக்கு 2 மாட்டை வேற வாங்கணும். அதான் நிக்க உள்ள 2 மாடு, மவனும் மருமகளும். Yeah, of course. Absolutely mummy. 5 + 5 is equal to 10. யாத்தாடி, என் மருமவ என்ன தசு புசுன்னு இங்கிலீஷ்ல பேசுதா? பேசட்டு பேசட்டு. கமலா, எனக்கு இதெல்லாம் பார்த்தா அப்படியே இந்த 4 முடிய செவுத்தோட வச்சு மண்டைய அடி அடின்னு அடிக்கணும் போல இருக்கு. பேசாம வா, நம்ம வீட்டுக்கு போயிருவோம். ஆமாக்கா, எனக்கும் அப்படிதான் கோவம் வருது. 5 + 5 is equal to 10ன்னு வாய்ப்பாடெல்லாம் சொல்லுதா. அவ மாமியார் என்னடான்னா இவளை போட்டு பெருமையா பேசிக்கிட்டு இருக்காவோ. வெத்தலை கொடுக்கறது என்ன, சுண்ணாம்பு கொடுக்கறது என்ன? ஏய் அப்பா அப்பா அப்பா, இந்த 4 முடி பேசுற பேச்சுக்கு ஒரு டப்பா சுண்ணாம்பைய வாயில தேய்ச்சிடலாமான்னு வருது.